வணக்கம் நண்பர்களே! இன்றைய காலகட்டங்களில் பெரும்பாலான இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரப்புத்தன்மை பிரச்சனை தாங்க. விரப்புத்தன்மை சுத்தமாக இல்லை. விரப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுது. சில இளைஞர்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை, பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகலை, வெளியவே வந்து அதிகப்படியான உணர்ச்சி ஏற்பட்டு விந்து வெளியேறிடுது, அடுத்த நிமிஷம் ஆணுறுப்பு தொகுண்டு போகுதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த பிங்க் மூலிகை மருந்து. இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் இந்த மூலிகை மருந்து. இது சுத்தமாக கடுவளவு கூட விருப்பத்தன்மை இல்லைன்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தினாங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். இந்த ஒரு மாத்திரை போட்டால் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் ஆனாலும் சரிங்க, விந்து வெளியேறாதுங்க. இது புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வயதானவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம்னு சொல்லலாம். ஒரு 45 வயசு ஆகிடுச்சு, 50 வயசு ஆகிடுச்சு, வயசு காரணமாக சரி வர விருப்பத்தன்மை இல்லை, டைமிங் கிடைக்கல அப்படின்றது ஒரு நியாயமான ஒரு விஷயங்க. இந்த காலகட்டங்களில் சின்ன பசங்களை ஒரு 18 20 வயசு இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்ன வயசில் அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டு அதை வந்து கட்டுக்குள் வைக்காமல் நிறைய சுயன்பம் பண்ணிடுறாங்க. சுயன்பம் சுயன்பம்னு பண்ணிட்டு அதில் அடிக்ட் ஆகிட்டு அது பண்ணிட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்க. அது விட்டதுக்கு அப்புறம் பயங்கரமாக சைடு எஃபெக்ட் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து விருப்பத்தன்மை சரிவர இருக்காது. ரெண்டாவது வந்து பிறப்புறுப்பு அந்த தடிமன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த தடிமன் வந்து படிப்படியாக சின்னதாக ஆரம்பிச்சிடும். அடுத்தது லென்த் வந்து உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்கங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த பிங்க் மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து நீங்கள் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரிங்க, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி நல்ல பலனடைய முடியும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரேன். நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீண்ட நேரம் நீங்கள் வந்து உடல் உறவில் ஈடுபடலாங்க. மெயின் இது சுத்தமாக விருப்பத்தன்மையில் வச்சு அடுத்த நிமிஷமே விந்து வெளியேறுது அப்படின்றவங்க தாராளமாக பயன்படுத்திக்கலாம். வயசு பசங்களும் கிடையாது, வயசானவர்கள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு மூலிகை மாத்திரை போட்டோம்னா 10 மணி நேரத்துக்கு ரியாக்ட் ஆகுங்க. நீங்கள் நேச்சுரலாக எப்போ வந்து உடல் உறவில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ விருப்பத்தன்மை அடையும். நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை கடுவளவு கூட இருக்காது. 100% நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய சூப்பரான ஒரு மருந்து பிங்க் மூலிகை மருந்து, அபூர்வமான மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது சஞ்சீவி மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே